கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதலோடு தன் துறைகள் மற்றும் தன் தொகுதி பணிகளை குன்னம் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சருமான சா.சி.சிவசங்கர் அவர்கள் வெகு சிறப்பாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் பெரம்பலூர் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 3 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள மின் மோட்டாருடன் கூடிய ஆழ்துளை கிணற்றை பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் நடைபெற்ற விழாவில் மகளிருக்கு திருமண நிதி உதவி மற்றும் தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டத்தினை அமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்தார். பெரம்பலூர் நகராட்சி வெங்கடேசபுரம் பகுதியில் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 14.50 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட நியாய விலை கடையையும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அமைச்சர் சா.சி.சிவசங்கர் அவர்கள் துவக்கி வைத்து சிறப்பித்தார். கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு வருகிற 26ஆம் தேதி தஞ்சையில் நடைபெறவுள்ள வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டமானது அரியலூரில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அமைச்சர் சா.சி.சிவசங்கர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்த நிலையில் மாநில மகளிர் அணி செயலாளர் ஹெலன் டேவிட்சன், மாநில மகளிர் தொண்டரணி செயலாளர் நாமக்கல் ராணி, மாநில பிரச்சாரக்குழு செயலாளர் சுஜாதா ஆகியோரும் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கமான பப்பாசி நடத்தும் 49வது சென்னை புத்தக காட்சியில் அமைச்சர் சா.சி.சிவசங்கர் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு புத்தகங்களை வாங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் இப்புத்தக கண்காட்சிக்கு செல்ல பொதுமக்களுக்கு ஏதுவாக நந்தனம் மெட்ரோ முதல் புத்தக காட்சி வளாகம் வரை மினி பேருந்து இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தஞ்சாவூர் மாவட்டம் செங்கிப்பட்டியில் வருகிற ஜனவரி 26 அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்புரையில் நடைபெறவுள்ள வெல்லும் தமிழ் பெண்கள் திமுக டெல்டா மண்டல மகளிரணி மாநாட்டை முன்னிட்டு தஞ்சாவூர் செங்கிப்பட்டி மாநாடு நடைபெறும் திடலில் கழக முதன்மை செயலாளரும் டெல்டா மண்டல பொறுப்பாளரும் மாண்புமிகு அமைச்சருமான KN Nehru அவர்கள் தலைமையில் ஏற்பாடுகள் குறித்த ஆலோசனைக் கூட்டமானது நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட கழக செயலாளர்கள் என பலரும் பங்கேற்ற நிலையில் அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு அமைச்சருமான சா.சி.சிவசங்கர் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார். அதைத் தொடர்ந்து மாநாடு நடைபெறும் இடத்தினையும் அமைச்சர்கள் பார்வையிட்டனர்.